ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேற்று எடுத்த வீடியோ. நேற்று எங்கள் ஊரில் கூழ் ஊற்றுறதுன்றதுனால வீடெல்லாம் கழுவிட்டு கோலம் போட்டுட்டு, என்ன கோலம் போடுறதுன்னே தெரியல. எவ்வளோ நேரம் யோசிச்சதுக்கப்புறமா சரி இந்த கோலம்னா போடலான்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு போட்டு வச்சுருந்தேன். நல்லா தான் வந்துருந்துச்சி. நல்லா இருக்குன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கோலம்லாம் அவ்வளோவா போட தெரியாது. ஃபோன் பார்த்து போடுவேன், இல்லைன்னா நோட்டில் இருக்கிறத பார்த்து போடுவேன். இப்போ ஏதோ ஒன்று அப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். பெருசாக நல்லா வந்துருந்துச்சு. அப்புறம் கூழ் ஊற்றுறதுக்கு சாமிக்கு செய்கிறோன்றதுனால குளிச்சுட்டு வந்து கீரை பொரியல் செய்யலான்ட்டு கடலக்கொட்டைலாம் வறுத்து எடுத்து வச்சுட்டு கூழுக்கு ஒலை வச்சுருந்தோம் அடுப்பு மேலே. அதுக்கு அரிசி கொட்டிட்டு அப்படியே சைடில் கடாயில் கொஞ்சமாக தண்ணியும் உப்பும் போட்டு சூடு ஏறட்டும்னு வச்சுட்டு இருந்தேன். கூழுக்கு அரிசி போட்டதுக்கப்புறமா அப்படியே அதில் கொஞ்சம் மாப்பா நல்லா எடுத்துன்னு வந்து வெளியே வச்சுட்டு உப்பு போட்ட தண்ணியை நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருந்த கீரையை எடுத்துன்னு வந்து போட்டுட்டு அதை நல்லா கலக்கி விட்டுட்டேன். நான் வந்து போன வருஷமும் செஞ்சுருந்தேன். இந்த வருஷமும் இந்த வருஷம் எனக்கு ரொம்பவே டயர்ட் ஆயிடுச்சு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது நான் இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளவே எங்கள் அத்தையும் போய் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. குளிச்சுட்டு வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. நான் எப்போவுமே நிறைய வேலை இருக்குது அது மாதிரி இருந்தால் உள்ளே ஒன்று வெளியே ஒன்று, கேஸ் மேலே ஒன்று அடுப்பு மேலே ஒன்று வச்சு செஞ்சிடலான்ட்டு இங்கேயும் அங்கேயும் வச்சுட்டு திரிஞ்சுன்னு இருப்பேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் இங்கேயும் உள்ளக்கும் வெளியக்கும் நடந்து நடந்து கால் வலியே வந்துச்சு. அதுக்கப்புறம் கீரை ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கடலக்கொட்டையை க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வந்துட்டேன். உப்பு மிளகாத்தூள் பூண்டெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வெந்த கீரையில் இருக்கிற தண்ணி எடுத்துட்டு அதுக்கு தேவையான மசாலா ஃபுல்லாக எங்கள் அத்தைக்கு கொர கொரன்னு இருந்தால் தான், கடலக்கொட்டை கடலக்கொட்டையாக இருந்தால் தான் பிடிக்கும்னு அதே மாதிரி அரைச்சி செஞ்சுருந்தேன். அப்புறம் எங்கள் அத்தை வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணின்னு இருந்தாங்க. அப்புறம் அத்தையை நான் சமைக்கிறதெல்லாம் பார்த்துக்கிறேன், போய் பூஜை ரூமை ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு அனுப்பிட்டு கீரையை எடுத்துன்னு வந்து உள்ளே வச்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் கீரை எடுத்துன்னு வந்து உள்ளே வச்சுட்டு போயிட்டாங்க. நான் அதுக்குள்ளே வாழைக்காய் பொரியல் பண்ணலான்ட்டு அதுக்கு ரெடி பண்ணின்னு இருந்தேன். அப்புறம் எங்கள் அத்தை இதை எடுத்துன்னு வந்து கொடுத்தோடனே வாழைக்காய் பொரியலுக்கு ரெடி பண்ணதை எடுத்து தாளிக்கலான்னுட்டு அதுவும் செஞ்சுன்னு இருந்தேன். எது எது செஞ்சு சாமி கும்பிட முடியுமோ அதெல்லாம் செஞ்சு காலையிலே கும்பிட்டுடலாம் அந் அப்படின்னு சொல்லிட்டு பத்து மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டோம். உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி செய்வீங்கன்றது எனக்கு சொல்லுங்கள். எதனா தப்பாக செஞ்சுருந்தால் மாற்றிக்கலாம். கீரை பொரியல் ஆனோடனே கூழ் மாப்பானை ஊற்றி நல்லா கலக்கிட்டு அது அனல் மேலே வேகட்டும்னு விட்டுட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போயிட்டு அது அடிக்கடிக்கு வந்து கூழ் கலக்கினே இருக்கணும்னு சொன்னாங்க. கலக்கி கலக்கி விட்டுட்டு உள்ளே போய் வாழைக்காய் பொரியலுக்கு தாளிச்சாச்சு.
எப்பவும் போல தான் செய்வோம் சாமிக்குன்னு செய்யும்போதும். ஆனால் சாமிக்கு செய்யும்போது மட்டும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஃபீல் பண்ணியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இல்லை வேறு மாதிரி எப்படின்னா எடுக்கணும், இந்த மாதிரி எடு எடுத்தால் நல்லாயிருக்கும்னு ஏதாவது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள். அந்த மாதிரியும் எடுத்துடலாம். வாழைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு அப்படியே அதே கடாயில் எத்தனை பாத்திரம் மாற்றின்னு இருக்கிறதுன்னு அதே கடாயில் கழுவிட்டு பூசணிக்காய் பொரியலுக்கும் ரெடி பண்ணி பூசணிக்காய் பொரியல் செய்யலான்னு தாளிச்சிட்டேன். பூசணிக்காய் பொரியல் வந்து செய்யறதுக்கு ஈஸி, செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதையும் செஞ்சிட்டேன், சாமிக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா சாம்பார் தான் செய்யவே தோணலை. செய்ய தோணலைன்னா செய்ய முடியல, எனக்கு டயர்டாயிடுச்சு. அதனால் இது வரையும் செஞ்சுட்டு சாமிக்கு படைக்கலான்ட்டு வந்துட்டேன். பூசணிக்காய் வெங்காயம் மட்டும்தான் போட்டேன். பூசணிக்காய் வெங்காயம், உப்பு, மிளகாத்தூள், பூசணிக்காய் எல்லாம் போட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ் போல் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சு தண்ணி சுண்டும் போது லைட்டாக வறுத்து வச்சுருந்த கடலக்கொட்டையை இடித்து போட்டு கடலக்கொட்டை கொதித்த உடனே இறக்கிட்டா நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லாவே சூப்பராகவே இருந்துச்சு. இதெல்லாம் செய்கிறதுக்கு பத்து மணி ஆயிடுச்சு. சாமிக்குன்னு செய்யும்போது எதையும் ஸ்கிப் பண்ணக்கூடாது. எல்லாமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்சதை செஞ்சு சாமிக்கு படைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய குட்டி ஆசை. அதனால் என்னால் முடிஞ்சது ஏதோ சாதம் கீரை அந்த மாதிரி செஞ்சு படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தைக்கிட்ட சொல்லியிருந்தேன். செஞ்சிடலாமா, அதுக்கு போய் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு ஹெல்ப் பண்ணாங்க. செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு பூஜை ரூம் ரெடி பண்ணிட்டோமா அப்படின்னு வந்து சொன்னாங்க. நானும் சமைச்சு ஆயிடுச்சு அத்தை, எல்லாத்தையும் எடுத்துன்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து எல்லாத்தையும் பூஜை ரூமாண்ட எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்றதுக்கு ஆரம்பித்தோம். நாங்கள் சமைக்கிறது எல்லாமே பழைய வீட்டில் தான் சமைக்குவோம். பழைய வீட்டில் சமைச்சிட்டு இங்கே எடுத்துன்னு வந்து சாமி கும்பிடுவோம். எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ அப்படி சாமி கும்பிட்றது தான். அப்புறமா இலை போட்டு கூழெல்லாம் எடுத்து வச்சுட்டு கூழ் ஊற்றி எடுத்துன்னு போகிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. நான் இதுதான் ஃபஸ்ட் டைமாக லாங் வீடியோ போடலாம் அப்படி ஒரு குட்டி ட்ரை பார்க்கலாம், நல்லா இருக்கா நல்லா வியூஸ் போதான்னு சொல்லிட்டு. எதுவுமே ஒழுங்காக வியூஸ் போகிறதில்ல, அது வேறு கதை. நான் வீடியோ எடுக்கிறதெல்லாம் எதுக்குமா எடுக்கிற எதுக்குமா எடுக்கிறேன்னு கேட்டுனே இருப்பாங்க எங்கள் அத்தை. அதை நான் மாமாக்கு அனுப்புறதுக்கு எடுக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாது நான் யூடியூப்பில் சேனல் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை.
வீடியோ எடுக்கும் போதெல்லாம் எதுக்கு எடுக்க எதுக்கு எடுக்கிற அப்படி கேட்பாங்க. நான் மாமா வீட்டில் இல்லைல்ல, ஊரில் இருக்கிறதில்ல, அதனால மாமாவுக்கு அனுப்பி விட்றேன், இதெல்லாம் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. அதனால மாமாவுக்கு எடுக்கிறியா அப்படி எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக வந்துடுவாங்க. அப்படி தான் ஏமாற்றி எடுத்துன்னுக்கிறேன் வீடியோலாம். போன டைம் கூழ் எடுத்துன்னு போகிறதுக்கு பெரிய தவளையில் தூக்கி வச்சுட்டு இங்கேருந்து கோயிலாண்ட போகிறதுக்குள்ள டயர்டாகிடுச்சு. அதனால இந்த டைம் சின்னதாக எடுத்துன்னு போகணுன்னுட்டு சின்ன தவளையாக வாங்கின்னு வந்து எடுத்தது. எங்கள் வீட்டில் இருந்து கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். தலை மேலே தான் தூக்கின்னு போவோம். மோளம் அடிக்கிறவங்க வருவாங்க, அவங்க பின்னாடியே தலை மேலே தூக்கின்னு போவோம். ஒரு சிலர் வண்டியில் கூட போயிடுவாங்க. நாங்களாம் தலை மேலேயே தூக்கின்னு போகலாம், அதுதான் ட்ரெடிஷ்னலாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே பிளான் பண்ணி வச்சுருந்தோம். சாமிக்கு இலையெல்லாம் போட்டு விளக்கேற்றி பூஜை செஞ்சுட்டு அப்புறமா சாதம் எல்லாம் எடுத்துன்னு போய் காக்காவுக்கு படைச்சிட்டு அப்புறம் இங்கே இருக்கிற இலையெல்லாம் திரும்ப எடுத்துன்னு போய் பழைய வீட்டில் வச்சுன்னு சாப்பிட்டோம். அது பழக்கமாயிடுச்சு அங்கேயே சாப்பிட்டு சாப்பிட்டு. அதனால இங்கே இருக்கிறத அங்கே எடுத்துன்னு போயிட்டு அப்படியே அங்கேயே உக்காந்து டிவி பார்த்துனே சாப்பிட்டோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு. வாழைக்காய் தான் காரமாக இருந்தது. அப்புறமா ஈவினிங் போல் மோளம் அடிச்சுன்னு வருவாங்கன்றதுக்காக கிளாஸுக்கு போயிட்டு வந்து வெயிட் பண்ணின்னு இருந்தேன். வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமா சரி தூக்கி வச்சு எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வருவாங்கன்னு பார்த்தா யாருமே வரலன்ட்டு யோசிச்சுன்னு இருந்தேன். அப்புறம் பின்னாடி நிறைய பேர் லைனில் வந்தாங்க. எங்கள் ஊர்லெல்லாம் இப்படி தான் கூழ் ஊற்றுவோம், உங்கள் ஊரில் எப்படி ஊற்றுவீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நானும் தூக்கி வச்சுக்கின்னு ஒரு கையில் ஃபோன் கேமரா ஆன் பண்ணி வச்சுன்னு நான் வந்து போயிருந்தேன். அதுக்கப்புறம் கையில் பூஜை கூடை ஒன்று கொடுத்துட்டாங்க. தலை மேலே ஒன்று பூஜை கூடை ஒன்று எடுத்துன்னு வீடியோவே எடுக்க முடியல, அப்படியே போயிட்டேன். இங்கேருந்து நடந்து போகிறதுக்கே ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அப்புறமா போயிட்டு அங்கே எல்லோரும் லைனாக சாமி கோயிலை சுற்றி வந்து வச்சு கூழ் ஊற்றினதுக்கப்புறமா எல்லாமே முடிஞ்சுது. கூழ் ஊற்றுறது ஒரு திருவிழா மாதிரி இருந்தது. இது எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டாவது டைம் கூழ். இப்போ தான் வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.